பிக் பாஸ்ல இருந்து இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோ வந்து பார்த்துட்டிங்கன்னா, நேற்று ஆரம்பிச்ச அந்த வீக்லி டாஸ்க்கில் யார் யாரெல்லாம் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக அந்தந்த டீமாக பிரித்து விட்டாங்க பார்த்தீங்களா? சமையல் ஸ்குவாடு, ப்ளஸ் ஃபைட்டர்ஸு, மாப் மாயாவிஸ், இந்த டீம்ல இருந்து ஒருத்தர் வந்து பெஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க, ஒருத்தர் வந்து ஒஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க. அவங்கள தேர்ந்தெடுங்க அப்படிங்கிறாப்புல சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்துட்டுனா இப்போ ஓட்டு மாதிரி போட்டு அங்கே வந்து பார்த்துட்டுனா யாரெல்லாம் பெஸ்ட்டு யாரெல்லாம் ஒஸ்ட்டு அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நேற்று வந்து பார்த்துட்டிங்கன்னா செம்மையாக வந்து ஷோ ஸ்டார்ட் ஆனிச்சு. அதுக்கப்புறம் போக போக பெரிய லெவலில் இல்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு சுமாராக தான் போணுச்சு அப்படின்னே சொல்லலாம். வீக்லி டாஸ்க்காக நேற்று ஸ்டார்ட் ஆனிச்சு. ஸோ அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 டீமாக பிரிக்கப்பட்டுச்சு. ப்ளஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டா மாப்பு, அதுக்கப்புறம் சமையல். ஸோ இந்த மாதிரி 3 டீம் பிரிக்கப்பட்டுச்சு. அது ஈவினிங் அப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அந்த டீமுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக்குங்க அப்படிங்கிறப்பல சொல்லிட்டாங்க. ஸோ சமையல் ஸ்குவாடில் வந்து பார்த்துட்டிங்கன்னா யார் வந்திருந்தாங்க அப்படின்னா சாண்ட்ரா வந்து தேர்ந்தெடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ப்ளஸ் ஃபைட்டர்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரம்யா வந்து பார்த்துட்டிங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா மாப்பு மாயாவிஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா விக்கல் விக்ரமா வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த டீமுக்கான தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நேற்று அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா பெரிய அளவில் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மாப் மாயாவிஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக வந்து சாண்ட்ரா அவர்களை வந்து அவங்களோட கணவர் பிரஜனை வந்து சொல்லியிருப்பாங்க. இங்கிட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா ரம்யா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்ட் பர்ஃபார்மராக அந்த டீமில் வந்து கேப்டனாக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய நம்ம விக்கல் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் ஆல்ரெடி போயிட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதாவது என்டர்டைன்மெண்ட் பண்ணது அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும். அந்த டீமில் கரெக்டாக ஒர்க் பண்ணாங்க, என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க. ஸோ வந்து கலகலன்னு வச்சிருந்தாங்களா அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு அந்த டீமாக பிரிச்சு விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா. அதுல இருந்து பெஸ்ட்டு ஒஸ்ட்டாக தேர்ந்தெடுக்கிறதுல ரம்யா தலைவராகவும் இருந்து பெஸ்ட்டாக பண்ணல, அவங்க வந்து ஒஸ்ட்டாக தான் பண்ணியிருந்தாங்க, என்டர்டைன்மெண்ட்டும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு விக்கல் சுக்ரா வந்து பார்த்துட்டுனா ரம்யா வந்து பார்த்துட்டுனா தேர்ந்தெடுத்திருப்பாங்க. ஸோ பெஸ்ட்டாக வந்து பார்த்துட்டிங்கன்னா யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அமித்தை சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரம்யாவுக்கு கட்டுப்பாயிருச்சு. எப்பயுமே ரம்யா வந்து நம்ம ஆல்ரெடி முன்னாடி ஷோவில் கூட பார்த்துருப்போம். அவங்கள யார் வந்து சொல்கிறாங்களோ, நாமினேட் பண்ணுறாங்களோ, இல்லை ஏதாவது குறை சொல்கிறாங்கன்னா டக்குன்னு போயிட்டு அவங்கள பற்றியே தான் மறுபடியும் சொல்லுவாங்களோ ஒழிஞ்சு புதுசாக ஒருத்தரை வந்து சொல்லி நம்ம பார்த்ததே இல்லை. அதுதான் இங்கேயும் நடந்திருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த சமையல் ஸ்குவாடில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லலை. ஸோ அது யார் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ஒஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ப்ரோமோல எது ரிவீல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது ரம்யா ஒரு கட்டத்துக்கு மேலே ஒஸ்ட்டு என்டர்டைன்மெண்ட்டே பண்ணல அப்படின்னு சொல்லி விக்கல் சுக்கரம்லாம் பேசினதுக்கப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. முடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு என்னடா இது 6 வாரமாக எதுவுமே பண்ணல அப்படின்னாங்க. இந்த வீக்லேயாச்சும் நான் தலைவராக வந்து அந்த டீம்ல இருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சா என்ன அங்கே வந்து ஒஸ்ட்டு அப்படின்னே சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு? நம்ம ரம்யா அவர்கள். இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா நான் எப்படி தான் ரொம்ப நாள் உள்ளுக்கு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வந்திருக்கும் போல தெரியுது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா அவர்கள் அழுதுட்டாங்க. ப்ளஸ் ஃபைட்டர்ஸ் சார்பாக ஒஸ்ட் பர்ஃபார்மராக வந்து விக்கல் விக்ரம் வந்து அவங்கள தேர்ந்தெடுத்ததுனால ஸோ இது ஒரு கட்டத்தில் அப்படியே போயிருச்சுன்னு வச்சுங்களேன். ஸோ நேற்று வந்து அப்படியே கலகலன்னு போவாட்டி கூட சுமாராக போய் இன்னைக்கு வந்து கொஞ்சம் சூடு பிடிக்கும். ஏன்னா வந்து பெஸ்ட் ஒஸ்ட்னு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது அங்கே வந்து பார்த்துட்டுனா அங்கே வந்து அவங்களோட அந்த அந்த பிஹேவியர் வந்து வெளியே வரும். நம்மளை வந்து ஒஸ்ட்னு சொல்லிட்டாங்களே, நம்மளை வந்து பெஸ்ட்னு சொல்லிட்டா ஒரு மாதிரி இருக்கும், ஒஸ்ட்னு சொல்லிட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிவெஞ்ச் எடுப்பாங்க. அது இன்னைக்கு நடக்க போகுது. அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம்.